இப்போ பார்த்தீங்கன்னா காவல்துறைக்கும் நடத்துறவங்களுக்கும் ஒரு இடையில இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு பிரச்சனை வந்துச்சு மேம். அப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பி ரெண்டு பேரும் சமரசம் ஆயிட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, காவல்துறை சைடு உங்களுக்கு போட்ட கேஸ்லாம் நாங்கள் இது பண்ணிக்கிறோம்ன்ற மாதிரி வாபஸ் வாங்கிக்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இதை எப்படி மேம் பார்க்குறீங்க?
ஆம், இதை பத்தி நீங்க பேசுனீங்கன்னா தப்பா நினைக்காதீங்க ஜி, எனக்கு சிரிப்பு தான் வருது. மொட்டை மாடியில ரெண்டு பேர்த்த நிக்க வச்சுட்டு கையில வந்துட்டு டீ கப்பை கொடுத்துட்டு குடிக்க வச்சுட்டு இனிமேல நம்ம இதா இருக்கலாம், நீங்க உங்க வேலையை பண்றீங்க நான் என் வேலையை பண்றேன் அப்படின்னு கட்டி பிடிச்சிட்டு சொல்றதெல்லாம் வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப காமெடியா இருக்குங்க. என்னதான் இதை நான் சிரிச்சுக்கிட்டே சொன்னாலும் எனக்குள்ள ஒரு ஆதங்கமும் இருக்கு. எதனால அப்படின்னா என்ன நடந்திருக்கணும்னு நான் சொல்ல வரேங்க. கரெக்டான விஷயம்னா அது கரெக்டான விஷயம்தான், யார் பார்வையில இருந்தோ கரெக்டுனா கரெக்டு தான், தப்பு அப்படின்னா தப்பான விஷயம்தான். ஏன்னா சட்டத்துல அதுதான், கரெக்டுனா கரெக்டு, தப்புனா தப்பு, ஓகேங்களா? ஆயிரம் காரணங்கள் நம்ம சொன்னாலும் இங்க என்ன நடந்திருக்கணும் தெரியுங்களா? அந்த காவல்துறை அதி அதிகாரி அவர் யூனிஃபார்ம்ல டியூட்டி முடிஞ்சுட்டு வரும்போது இவருக்கு வந்துட்டு யாரு இந்த போக்குவரத்து துறை கண்டக்டர், ஓகேங்களா, நடத்துனர், அவருக்கு அந்த government ஆர்டரை பத்தியே தெரியல. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அது அவருடைய தப்பு, விழிப்புணர்வு இவருக்கு இல்லை. அப்ப இதுக்கு போக்குவரத்து துறை அதிகாரிகள் இந்த கண்டக்டருக்கு ஃபர்ஸ்ட் மெமோ அனுப்பணும், இதுதான் ஃபர்ஸ்ட் நடந்திருக்கணும். ரெண்டாவது, இந்த காவல்துறை அதிகாரி அவர் பேச பேச வீடியோவை யார் எடுக்கிறாங்க? கண்டக்டர் சைடு வீடியோவை எடுத்துட்டு அதை சோசியல் நெட்வொர்க்ல ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்றாங்க. இது வந்துட்டு டிஃபமேஷன்ல, இவர் பண்றதே தப்பு. அவர் வந்துட்டு government ஆர்டர் பிரகாரம் தான் பேசுறாரு, இவருக்கு அது ஒருவேளை தெரியல, சரி தெரியாமையே இருந்துட்டு போகட்டுங்க. அவரை வந்துட்டு வீடியோ அது எடுத்து அவர் பேசுறத வீடியோ எடுத்து சோசியல் நெட்வொர்க்ல அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாங்களா? ஏதாவது தப்பு நடந்ததுன்னா டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாங்க, எல்லாரும் குரல் கொடுக்கலாம். இவங்களுக்கு தெரியல, இக்னோரன்ஸ். அதை பண்ணியிருக்காங்கன்னா அது டிஃபமேஷன் கேஸ் இல்ல. நியாயப்படி வந்துட்டு காவல்துறை இந்த நடத்துனர் மேல ஆக்ஷன் எடுத்திருக்கணுங்க. வீடியோ எடுத்து இந்த மாதிரிலாம் விட்டுறதுக்கு இதுதான் நடந்திருக்கணும். நடந்துட்டு ஒரு ஃபார்மல் பிரஸ் மீட்ல government ஆர்டர் இருக்கு, எல்லா இந்த மாதிரி போக்குவரத்து துறை ஆஹ் தோழர்கள் வேலை செய்யற எல்லா தோழர்கள் ஸ்டாஃப்ஸ்க்கு இது வந்துட்டு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு பப்ளிஷ் பண்ணிட்டு இது போய்கிட்டே இருந்திருக்கலாம், கரெக்டுங்களா? அப்போ எல்லாத்துக்கும் ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு பாத்தீங்களா, இதுதான் நடந்திருக்கணும், இது தப்பாச்சு. இவருக்கு நிச்சயமா மெமோ கொடுத்துருக்கணுங்க, இந்த கண்டக்டர் மேல மெமோ கொடுத்துருக்கணும், இல்ல அட்லீஸ்ட் அவரை சஸ்பென்ஷன்ல போட்டிருக்கணும், இல்ல துறை ரீதியான நடவடிக்கையாவது எடுத்திருக்கணும். அவர் பாட்டுக்கு வீடியோ எடுத்து அது டிஃபமேஷன் தானேங்க, பேரை கெடுக்கிறது தானே. ரெண்டு மூணு நாளா எவ்வளவு பேர் நடந்தது என்னன்னு தெரியாம, என்ன government ஆர்டர்னு தெரியாம அந்த police ஆபீசரை ஒரு டிக்கெட் வாங்கிட்டு உன்னால போக முடியாதா, உனக்கு என்ன வந்துட்டு ஸ்பெஷல் இதா நாங்களா பண்றோம்ல, உங்களுக்கு புரியுதா என்ன மாதிரியான ஒரு பாதிப்புக்கு அவர் உள்ளானாரு? இதெல்லாம் தப்பு இல்ல, இதுதான் ஆக்சுவலி நடந்திருக்கணும். இது நடக்காம என்ன நடந்திருக்கு அப்படின்னா அப்படியே காவல்துறை ஆப்போசிட்டா நான் வந்துட்டு அப்படியே பழிக்கு பழி வாங்குவேன் அப்படின்ற மாதிரி, அதாவது டைரக்டா எதுவும் சொல்லிக்கலனாலும் அதுதான் ஆல்மோஸ்ட் நடந்தது பல மாவட்டங்கள்ல.
சீட் பெல்ட் இல்ல டிரைவர் சீட்லன்றது, ஓவர் ஸ்பீடிங்ன்றது. ஏங்க government பஸ்ல நாற்பது கிலோமீட்டருக்கு மேல போகாதுன்னு யாருக்கும் தெரியாதுங்களா? உள்ள சீட்டை விடுங்க, ஒரு government பஸ்னுடைய பின்னால படிக்கட்டு இருக்குல்ல, படிக்கட்டு கழண்டு விழுந்து அந்த பஸ் பாட்டுக்கு போயிட்டு ட்ரிப்பெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப அந்த பஸ் வந்து அந்த படிக்கட்டை அள்ளிட்டு போனதெல்லாம் நீங்க பாக்கலீங்களா? அந்த பஸ்ல போயிட்டு நீங்க வந்துட்டு டிரைவர் சீட்ல சீட் பெல்ட் இல்லை அப்படின்லாம் நீங்க கேட்டெல்லாம் பண்ணும்போது பாராட்டத்தக்க விஷயம்தான். இது எப்பொழுதுமே அவங்க செஞ்சிருக்கணுமே. ஆக்சிடென்ட் நடக்குது இல்ல ஒரு வண்டி வந்துட்டு பயணம் செய்ய செய்யறதுக்கான எல்லா வகையிலும் அது வந்துட்டு ப்ராப்பரா இருக்கணும் அப்படின்னா சோதனை நடக்க தான் செய்யணுங்க. அது தவறு கிடையாது. அது முதல்ல இருந்தே நடந்திருக்கணும்ல. திடீர்னு இந்த சோதனை எல்லாம் பண்ணிட்டு இந்த இந்த ரெண்டு போக்குவரத்து துறை காவல்துறைன்னா அது ஏதோ ஒரு பெரிய what to say, அதுவே ஏதோ பிரளயம் மாதிரி அப்படியே அங்கங்க ஃபார்ம் ஆயிட்டு கடைசியில இவங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சுட்டு ஒரு டீ கப்பை கொடுத்துட்டு கட்டி பிடிச்சிட்டு அவங்க போனதுக்கு அப்புறம் இவங்க போட்ட கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்கிக்கிறாங்களாம். அப்பனா தப்பு இல்லாம ஒருத்தர் கேஸ் போட்டுருவாங்களா? எனக்கு புரியல. அப்போ ஒருத்தர் தப்பு செய்யறனால இவங்க வந்துட்டு கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்கன்னா சமரசம் ஆயிட்டா கேஸை ரிவோக் பண்ணிருவாங்களா? இப்போ ஒருத்தன் ஒருத்தன் சைக்கிளை திருடிட்டான், அவங்க கிட்ட இருந்த சைக்கிளை பறிமுதல் பண்ணிட்டாங்க, சைக்கிள் கிடைச்சிருச்சு, அதனால அவங்க பண்ண குற்றம் குற்றம் இல்லையா? இது கோமாளித்தனமா இல்லைங்களா? அதனாலதான் எனக்கு நீங்க ஆரம்பத்துல இதை சொல்லும் போது எனக்கு சிரிப்பு வந்ததுங்க. இது நடந்ததே அது நடந்திருந்து இருக்க கூடாது. இதை வந்துட்டு வேற விதத்துல ஸ்ட்ராட்டஜிக்கலா ஹேண்டில் பண்ணிருக்கணும். அவங்க ஹேண்டில் பண்ண ஸ்ட்ராட்டஜியா அவங்க ரெண்டு பேத்தையும் நாங்க இது பண்றோம், எதுக்குங்க ரெண்டு பேத்தையும் இது பண்றீங்க? இவர் காவல்துறைங்க, இவர் என்னங்க இவரை வந்துட்டு கட்டி பிடிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணிட்டு இவருக்கு என்னங்க ஆக போகுது? அவங்கவுங்க அவங்க வேலையை வந்துட்டு நியாயமா பாத்துட்டு இருக்கலாம்ல. அப்போ இவர் பண்ற வேலைக்கு இவருக்கு சரியா அந்த ஒரு நாலேஜ் இல்ல, இவர் வந்து டிக்கெட்டுன்னு கேக்குறாரு, நாலேஜ் இல்லாம அதை வந்துட்டு வீடியோ எடுத்து அது ஏதோ பெரிய விஷயமா பண்ணணும்னு சோசியல் நெட்ஒர்க்ல போட்டிருக்காங்க. நியாயப்படி இந்த கண்டக்டருக்கு வார்னிங் கொடுத்தோ டிசிப்ளினரி ஆக்ஷன் கொடுத்தோ அமுச்சு விட்டுட்டு ப்ராப்பர் பிரஸ் மீட்ல பண்ணிட்டு போக வேண்டியதுதானே. இன்னொன்னு, காவல்துறை அதிகாரிகள் போக்குவரத்து துறை அதாவது government பஸ் டிரைவர்ஸ்க்கு வந்துட்டு அந்த இந்த பில்லு கொடுக்குறாங்க, ஓகேங்களா, பெனால்ட்டி மாதிரி இது எதுக்கு இவ்வளவு அப்படின்னு கொடுக்கும்போது அதை யாரு கட்டுவா? கரெக்டுங்களா? அரசாங்கம் தானே அது, அரசாங்கம் தானே கட்டணும் அது. ஆஹ் அப்போ இது எல்லாமே ஒரு கண் துடைப்பு வேலையா தானே. உடனே வாபஸ் வாங்கிட்டாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா இது வாபஸ் ஆகுதுன்னா அப்ப என்ன அர்த்தம் அது? ஆஹ் நான் காவல்துறையா இருக்கிறதுனால நான் என்ன வேணாலும் நான் பண்ணலாம், நான் அரசாங்கத்தை ரன் பண்றேன் அப்படின்றதுனால நான் என்ன வேணாலும் பண்ணலாம், அதுக்கான அர்த்தம் தானே இது. நடந்த விஷயங்கள்ல இந்த இந்த ஒரு விஷயத்த மட்டும் நம்ம அரசாங்கம் ஹேண்டில் பண்ண விதம் வந்துட்டு எனக்கு ஏற்புடையதா இல்லைங்க. இதை கொஞ்சம் பெட்டரா கையாண்டிருக்கலாம். அதே மாதிரி அரசாங்கத்தை தாண்டி காவல்துறை அதிகாரிகள் போய் போக்குவரத்து துறை அவங்கள வந்துட்டு கார்னர் பண்றது இதெல்லாமே நடக்கக்கூடாதுங்க. அது ரொம்ப தவறான விஷயம். எல்லாருமே government ஆஃபீஸர்ஸ் கரெக்டா பண்றாங்கன்னா கரெக்டா போகுது, கரெக்டா பண்ணலைன்னா அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும், அவ்வளவுதான். சமாதானம் நான் பண்ணி வைக்கிறேன் அது இது ஆஹ் ரொம்ப ட்ராமாட்டிக்கா இருந்ததுங்க. அதனால இது this is just a joke for me. Yeah.
பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெள்ளத்துறை அவர்கள் வந்து அமுதா அவங்க சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. காவல்துறை யார் கண்ட்ரோலில் தான் இருக்கு?
காவல்துறை அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அந்த அவங்க யாருன்னு நான் சொல்ல விரும்பல. ஏன்னா நம்ம ஏதோ ஒரு கட்சியவோ நம்ம பண்ற மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்காக. ஆனா வெள்ளதுரை சாரை பொறுத்த வரைக்குங்க, ஆஹ் நான் வந்துட்டு ஆஹ் எனக்கு வந்துட்டு அவருடைய ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப பிடிக்குங்க. உள்ள என்ன நடக்குது பாலிடிக்ஸ் எல்லாம் எங்களை மாதிரி சாமானியனுக்கு தெரியாது. பட் நாங்க பார்த்தது எல்லாமே ரொம்ப rough and tough, straight forward, flexibility அந்த மாதிரிலாம் இல்லாம, வளைஞ்சு கொடுக்குற போறது அந்த மாதிரிலாம் இல்லாம, எனக்கு தெரிஞ்சு அவர் வந்துட்டு பல மாவட்டங்கள்ல இந்த ரவுடிகளுடைய ஆதிக்கத்தை வேரோட பண்ணியிருக்கிறாருங்க. என்னதான் நம்ம வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு இன்னொருத்தர் என்கவுண்டர் பண்றதெல்லாம் வந்துட்டு வன்முறை, மனித உரிமைக்கு எகென்ஸ்ட்னு நம்ம ஆயிரம் சொன்னாலும், ஒரு பெண்மணியா ரெண்டாயிரத்தி நாலா அஞ்சான்னு தெரியல, நான் காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன். சைலேந்திர பாபு வந்துட்டு என்கவுண்டர் பண்றாரு. ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு வேன்ல வந்துட்டு கடத்திட்டு போய் அந்த டிரைவரும் கூட இருக்கிறவனும் நாசம் பண்ணி கொன்னு போட்டது. அது என்கவுண்டர் ஆகி அவங்க வந்துட்டு இறந்து போறாங்கன்னு தெரிஞ்சோடனே எங்க காலேஜ்ல எல்லாரும் சேர்ந்து ஸ்வீட்டு மாறி மாறி கொடுத்து கொண்டாடணும். நம்ம எங்க வந்துட்டு வன்முறை இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்றோமோ, பட் அதே சமயத்துல சில பாதிப்புகள்ல இந்த மாதிரி ஸ்ட்ராங் ஆக்ஷன் எடுத்து அந்த குற்றவாளிக்கு இமிடியேட்டா தண்டனை கிடைக்க கிடைக்கும் போது அதை நம்ம கொண்டாடதான் செய்யறோம். நம்ம அதை வந்துட்டு ஒத்துக்கிட்டு தான் ஆகணுங்க. அதுல மா அது மாற்று கருத்து இருக்கவே முடியாது. அந்த விதத்துல இவர் வந்து டக் டக்குன்னு ரவுடிகளுடைய ஆதிக்கத்தை ரொம்ப வேகமா, அதுக்கு பேர் போனவருங்க. ஆஹ் இவரை வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு சமுதாயத்துல தெரியாத நபரே இருக்க முடியாதுன்ற மாதிரியான ஒரு police ஆபீசர் தான் அப்படின்ட்டு. ஏன்னா என்ன காரணத்துல வந்துட்டு அவரை அப்படியே டக்குன்னு அவரை டெம்பரரி ஐ மீன் சஸ்பென்ஷன்ல போட்டாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி கொக்கி ரவியா, ஆஹ் யார் சார் அவரு, இந்த இன்னொரு அக்யூஸ்டு அக்யூஸ்டனுடைய அந்த என்கவுண்டர் வழக்குல வந்துட்டு இவங்க சப்மிட் பண்ண ரெக்கார்ட்ஸ்ல மோசடி நடந்திருக்குன்ற அடிப்படையில டிசிப்ளினரி ஆக்ஷன் அதை போட்டு சஸ்பென்ஷன் பண்றாங்க. அது ரிட்டையர் ஆகக்கூடிய அந்த வாரமும் அந்த நாள் தான் நடக்கணுமா? அப்ப ஏதோ பார்த்து பார்த்து வேணும்ட்டே பாயிண்ட் பண்ண மாதிரி தானே நம்ம நார்மலி அப்படிதானே எடுத்துப்போம் ஒரு சாமானியன் பார்வையில இருந்து. ஏன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இல்லை, ஒரு மாசத்துக்கு முன்னாடி இல்லை, இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அந்த வழக்கு, அப்போ இப்போ போட்டாங்கன்னா அது எப்படி அப்படின்றதுதான். அதுவும் தன்னிச்சையா ஒருத்தர் எடுத்திருக்க முடிவு. இதுல ஏதாவது ஒரு உள்குத்து இருக்கலாம்ன்றது தான் நான் நம்புறேன். அது ஒண்ணு. ஆனா ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது போட்டதுக்கு அப்புறம் நம்மளுடைய முதல்வர் ஐயா பிக்சர்ல வந்து இத பண்ணாரு. ஆனா எனக்கு என்னன்னா முதல்வர் ஐயா உடைய பங்கு என்னன்னு அவருக்கு தெரியலையான்னு எனக்கு அது தெரியல. நான் அவரை குறை சொல்றதுக்காக இல்ல, இந்த விஷயம் வந்துட்டு ஒரு நகைப்புக்குரிய ஒரு விஷ விஷயம் தானே. ஏன்னா இந்த லா அண்ட் ஆர்டர் காவல்துறை கண்ட்ரோல் எல்லாம் இவருடைய கண்ட்ரோல்ல தானே வருது. அப்படின்னும் போது இங்க தன்னிச்சையா ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் அனுப்புறாங்க. ஆனா இவங்க கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய இவர் வந்துட்டு லேட்டா அதுக்கு வந்துட்டு செயல்படுறாருன்றது கொஞ்சம் நகை நகைப்புக்குரிய ஒரு விஷயமா தாங்க நான் இதை பாக்குறேன். மற்றபடி வெள்ளத்துரை சார் மேல எனக்கு எப்பொழுதுமே ஒரு நல்ல ஒரு இம்ப்ரெஷன் இருக்கு. உள்ள ஆயிரம் என்ன பாலிடிக்ஸ் நமக்கு வேணாங்க. ஆனா சமுதாயத்துல ஒரு சீனியர் ஆபீசரா நினைச்ச ஒரு நபர், அவருக்கு ஏதோ ஒரு பாலிடிக்ஸ் ஆனா நடந்த மாதிரி தான் நான் உணர்றேன். பட் அது வந்துட்டு ஏதோ ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் ஒரு நஷ்டத்தோட அது ஒரு முடிவுக்கு வருது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம் தாங்க. இந்த மாதிரி நிறைய சின்சியர் ஆஃபீஸர்ஸ் இருக்கணுங்க. சம்டைம்ஸ் இந்த என்கவுண்டர் அதெல்லாம் நான் அதை என்கரேஜ் பண்றேன்ட்டு இல்லை, நிறைய சிறுமிகள் பாலியல் வழக்கெல்லாம் வந்துட்டு டக் டக்குன்னு அந்த மாதிரி பண்ணி பாதிக்கப்பட்ட அந்த குழந்தையுடைய அப்பா அம்மா மனசை வந்துட்டு குளிர வைக்கணுங்க காவல்துறை. அதுதான். Thank you.